மோகிதா குட்டி, எல்லாரும் எப்படி அமைதியா உட்காந்துருக்காங்களா இல்லையா?
இருக்க.
அமைதியா இருக்காங்களா இல்லையா?
5 ரூபா உட்காந்துருக்காங்க.
அமைதியா தானே உட்காந்துருக்காங்க. சத்தமா சொல்ல, அமைதியா உட்காந்துருக்காங்களா?
அமைதியா உட்காந்துருக்காங்க.
அப்புறம் ஏன் நீ மட்டும் அவங்க யாராச்சும் அம்மா வேணும்னு கேக்குறாங்களா? ஏ, உங்களுக்குலாம் அம்மா வேணுமா? வீட்டுக்கு போன பிறகு அம்மா கிட்ட இருந்துக்கலாம் தானே? இப்ப மிஸ் இருக்கோம் தானே? நீ வாப்ப. நீ மட்டும் ஏன் அம்மா வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்க? வீட்டுக்கு போனோடனே அம்மா இருப்பாங்க. இங்க நான் ஆயம்மா இருக்காங்க, பிரியா மிஸ் இருக்காங்க, நான் இருக்கேன். ஏன் நீங்க அழுதுட்டு இருக்கீங்க?
நம்மாத்த போன.
அப்ப இன்னும் உனக்கு மிஸ் பிடிக்கலையா?
அம்மானா பிடிக்கும்.
இன்னும் மிஸ்ஸ பிடிக்கலையா? அப்ப அந்த பாட்டியும் பிடிக்காதா?
பாட்டி பிடிக்கும்.
பாட்டியை பிடிக்குமா?
அம்மானா பிடிக்கும்.
அப்ப இப்ப பாட்டியை பிடிக்கும்னு சொன்ன அந்த பாட்டி உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
நான் தான் தாண்டுட்டு அம்மா தப்பலாம்.
ஆ. டான்ஸ் ஆடிட்டு அம்மாட்ட போலாம். சரி.
உட்காந்தா அம்மா வந்துடும்.
உக்காந்தா அம்மா வந்துருமா? யார் சொன்னா உட்காந்தா அம்மா வந்துரும்னு? டைம் ஆனாதான் அம்மா வருவாங்க. உக்காந்தா அம்மா வர மாட்டாங்க. டைம் ஆன பிறகுதான் அம்மா வருவாங்க. சரியா?
எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்க.
கூட்டிட்டு போறேன். இங்க பாரு மோகிதா. All of you keep quiet, finger on lips. All of finger on lips. 1 2 3. Mohita, உன்னை நான் அடிச்சமா?
அடிக்கிறேன்.
அப்புறம் ஏன் அழுவுற?
1 2 3 4 5 6 7 8 9 10.
ம் ம் Very good, super.
11 12 13 14 16 19 20.
ஆ. பாத்தியா, 15க்கு அடுத்தது 19 20. 16 காணோம், 17 காணோம், 18 இருந்தாலும் சூப்பர். கிளாப் பண்ற மோகிதா. பார்த்தா ரெண்டே நாள்ல வந்து 5 நாள்ல நம்பர்ஸை கத்துக்குச்சு. Very good, super Mohita.
அம்மாட்ட.
அம்மாட்ட அம்மாட்ட ஏபிசிடி சொல்லுங்க.
ஏவி ஆனா அவனா அண்டி பருவீனா ஈனா ஈனா உங்களுக்கு ஆனாமா ஓனா ஓனா பாருங்க.
எனக்கு பாட தெரியாதே. All of you keep quiet, finger on the lips.
ஆனா அவனா அண்டி பருவீனா.
என்ன படம் வேணும்? அத்தி படம் வேணுமா? எனக்கு புரியல, நீ என்ன பாட்டு பாடுறனே தெரியலையே.
அம்மா தண்ணி விட்டுருங்க.
அம்மாட்ட அனுப்பி விட்டுறேன். பொண்ணுங்க நாங்கள் வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? டைம் ஆயிடுச்சுன்னா நாங்களும் தானே வீட்டுக்கு போகணும்.
நீங்கள்
ஆ.
அவங்க வீட்டுக்கு போங்க.
ஆ, யார் வீட்டுக்கு போகிறது? நான் உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா?
எங்க வீட்டுக்கு வராதீங்க.
ஏன் சாப்பாடுலாம் போட மாட்டியா? ஆ?
மம்மி வீட்டுக்கு போங்க.
எந்த மாமி வீட்டுக்கு?
அந்த அந்த
அந்த எந்த?
அங்க போங்க.
அங்கெங்க நான் போறது? நான் உங்க வீட்டுக்கு தான் வருவேன். உங்க வீட்டுக்கு வரட்டுமா? நான் வரேனே உங்க வீட்டுக்கு.
வராதீங்க.
அழுவலையா? சரி சொல்லு, உனக்கு ஆயம்மா பிடிக்குமா மிஸ்ஸை பிடிக்குமா?
அம்மா பிடிக்கும். மோனிகா அம்மா பிடிக்கும்.
எங்களுக்கு மோகிதா அம்மா பிடிக்காது.
ஐயா, எனக்கு மோனிகா அம்மா பிடிக்கும்.
மோகிதா அம்மா மட்டும் தான் உனக்கு பிடிக்குமா?
மோனிகம்மா.
மோகிதா அம்மாவா?
மோனிகம்மா.
மோகிதா அம்மாவா? சரி, மோகிதா அம்மாவா?
மோனிகம்மா. மோனிகம்மா.
மோனிதா அம்மாவா?
மோனிகம்மா.
சரி, ஓகே.
என்னடி தங்கம்? அம்மாட்ட கூட்டிட்டு போறதாடி மயிலு, நான் கூட்டிட்டு போறேன், ஓகேவா? ஓகே. ஆ, தண்ணி திறந்து கொடுக்கறதா? அப்படியே வருமே சாமி, குடிங்க பார்க்கலாம். மிஸ்டர் சொல்லிடு, நான் அழ மாட்டேங்க மிஸ் சொல்லிடு.
நடுமத்தமி.
சரி, நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா?
வீட்டுக்கு வராதீங்க.
ஏன் தங்கம்? பிரியா மிஸ் வரட்டுமா?
தங்கம் நான்.
பிரியா மிஸ், பிரியா மிஸ்ஸை கூட்டு போறியா வீட்டுக்கு?
உட்காந்துக்கோங்க.
எங்க உக்காரணும்? இப்ப நீங்க எங்க போறீங்க? சாப்பாடு உனக்கு யாரு இப்ப இங்க போட்டா? எல்லாரும் சாப்பிடும் போது நீ சாப்பிடணும்.
நான்
ஆ, நீ தூங்க வேணாம், நான் உன்னை தூங்குன்னு சொல்லலையே. சாப்பிட்ட உடனே போய்க்கலாம்.
சாப்பாடு.
சாப்பாடா? பாரு, இன்னும் டைம் ஆகல. உனக்கு எப்படி சாப்பாடு போடுவாங்க பாரு.
பாரு.
ஆயம்மா தானே போடணும் சாப்பாடு. இன்னும் டைம் ஆகலையே, எப்படி சாப்பாடு போடுவாங்க? வாங்க வந்து உக்காருங்க, ஓடியா.
சாப்பாடு.
ம் ம் உனக்கு தெரிஞ்சிருக்கேன், சாப்பிட்ட உடனே வீட்டுக்கு போயிடலான்னு. அதனால சாப்பாடு போட சொல்றேன். சாப்பாடு பாயமா போட மாட்டாங்க. சரி, சாப்பாடு போடுறோம், ஆனா இப்ப வீட்டுக்கு அனுப்ப முடியாது. போய் உக்காரு. மோகிதா வாங்க உக்காருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பாடு போடுவாங்க, போங்க உக்காருங்க. எல்லாரும் உக்காந்துருக்காங்க பாரு. மோகிதா பசி எடுத்துச்சா?
ஆமா.
காலையில சாப்பிடலையா?
அம்மா வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன்.
அப்புறம் இப்ப சாப்பாடு கேட்ட?
நான் மோனிகா வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன்.
மோனிகா அம்மா வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவியா?
ஆமா.
இங்கெல்லாம் சாப்பிட மாட்டியா?
ஆஹா.
அவ இப்ப சாப்பாடு போய் பார்த்துட்டு வந்த.
மோனிகா அம்மா வீட்டுக்கு போய் தான் சாப்பிடுவேன்.
சரி, அப்புறம் உனக்கு சாப்பாடு நாங்கள் போடலை விடு. முட்டையெல்லாம் நாங்கள் தரல.
நான் அம்மாட்ட போய் தான் சாப்பிடுவேன்.
உனக்கு அப்போ முட்டை வேணுமா வேணாமா இன்னைக்கு?
அம்மாட்ட போகணும்.
அம்மாட்ட போகணுமா? மூக்குலெல்லாம் தொடைக்கூடாது நீ தானே சொல்லியிருக்க. ட்ரெஸ்ஸை தொடச்சிக்கிறியா சளிய?
சத்தையில படிக்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு மூக்கைக்குள்ள கை விடுற? எதுல துடைக்கணும் மூக்க? அப்ப கையில வைக்கலாமா மூக்குல? சரி, ஓகே. நீ இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தூங்குற, ஓகே?
நான் தூங்கல.
ஏன்?
நான் அம்மாட்ட போகணும்.
அம்மா வர வரைக்கும் தூங்க.
நான் தூங்க மாட்டேன்.
தூங்க மாட்டியா? அப்ப நீ படிச்சுட்டு பாட்டு சொல்லு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் வச்சு ஒரு நாள் இருந்துச்சு. அம்மா வந்து கொஞ்ச நாளும் சிரிச்சிருச்சு.
நீ ஏன் உங்க அம்மான்னு சொல்லும் போதெல்லாம் அழுதுகிட்டே இருக்க?
அழுவல.
நீங்களே பாருங்க, இப்ப அழுதுச்சா அழுவலையா?
அம்மா அம்மாதான் வீட்டுக்கு போய் அழுவேன்.
வீட்டுக்கு போய் அழுவியா? எவ்வளோ நேரம் வீட்டுக்கு போய் அழுவ? என்ன சொல்லி அழுவ?
நான் அம்மாட்ட போன அழுவேன்.
அம்மாட்ட போகணும்னு அழுவியா?
நான் ஸ்கூலுக்கு வர மாட்டேன்.
ஸ்கூலுக்கு வர மாட்டியா? ஏன்?
நான் அம்மாட்ட தான் இருப்பேன்.
நீ ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு அப்புறம் அம்மா கிட்ட இரு பொழுதுருக்கோம். அப்ப நீ படிச்சு பெரிய ஆள் ஆகலையா?
அம்மாட்ட தான் போகணும்.
அம்மா கிட்ட போ. நாங்களும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்களும் கிளம்பிடுவோம் வீட்டுக்கு. நீ அப்பயே போகலாம், ஓகேவா?